இந்த குழந்தை ரூமுக்குள்ள வந்த உடனே அதிர்ச்சியா நிக்குது. ஏன்னா அந்த குழந்தையோட அம்மா அவ அப்பாவை ஏமாத்துறா. இவ மாசமா இருக்கிற மாதிரி நடிச்சு வீட்டுல இருக்கிற எல்லா பணத்தையும் ஆட்டையை போடுறா. அவளுடைய பாய் ஃப்ரெண்டு கேட்கறான், அதிகமா பணம் வச்சிருக்கான் போல அப்படின்னு கேட்ட பின்னாடி ஆமான்னு சொல்றா. ஒரு வருஷம் வெயிட் பண்ணு, நம்ம செட்டில் ஆகலாம் அப்படின்னு இவ சொல்றா. இவனுடைய பாய் ஃப்ரெண்டு கேட்கறான், அடுத்த வருஷம் உன்னுடைய கணவரை டைவர்ஸ் பண்ண போறியா அப்படின்னு கேட்ட பின்னாடி அந்த வீட்டுக்கு அவளுடைய கணவர் வர்றான். இவளுடைய குழந்தை டக்குன்னு டோரை க்ளோஸ் பண்ணிட்டு போக அந்த சவுண்டு கேட்டு யாரோ வர்றாங்க, நீ போய் ஒளிஞ்சுக்கோ அப்படின்னு இவ சொல்றா. அடுத்து அவளுடைய கணவர் அந்த ரூமுக்குள்ள வந்த உடனே உனக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்க எனக்கு நல்லா இருக்கா அப்படின்னு இவ சொல்றா. இவனுடைய குழந்தை சொல்லுது, அப்ப இந்த ரூமுக்குள்ள வேற ஒரு நபர் இருக்காங்க அப்படின்னு சொல்ல, இந்த ரூமுக்குள்ள ஒரு மான்ஸ்டர் இருக்காங்க, நீ என்ன ஜோக் பண்ற அப்படின்னு அவளுடைய அம்மா சொல்றா. அடுத்து இவன் என்ன பண்றான்னா குழந்தை சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லி கட்டில் கீழே பார்க்கலாம் போறான். அந்த கட்டில் வந்து தரையோட இருக்கிறதுனால அதுக்குள்ள யாரும் போக முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு அவனுடைய குழந்தை கிட்ட சொல்றான், நீ ஜோக் பண்ணாதம்மா, நீ போய் ஹோம் ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்றான். அந்த குழந்தை போயிருச்சு. இவனும் அவனுடைய ஒய்ஃப்ட்ட சொல்றான், சாரி டார்லிங் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் போறான். அடுத்து இவளுடைய பாய் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றான், நீ சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு கிளம்பி போ அப்படின்னு சொன்ன பின்னாடி நான் எப்படி போக முடியும் அப்படின்னு இவன் கேட்கறான். இப்ப டக்குன்னு என்ன பண்றான்னா ஹாலில் உட்கார்ந்திருக்க கணவர் கிட்ட சொல்றான், நான் ஃப்ரெஷ்னஸ் ஆகிட்டு வர்றேன் அப்படின்னு இவ சொல்றா. அடுத்து அவ போட்டிருந்த அந்த டெடி ஜாக்கெட்டை கழட்டி அவங்க கிட்ட கொடுக்குறா, இதை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி இவன் அதை வாங்கிட்டு அவளுடைய கணவர் இருக்கிற பக்கம் நடந்து போறான். அவளுடைய கணவர் என்ன சொல்றான்னா, மோனிகா இந்த பக்கம் வா அப்படின்னு சொன்ன பின்னாடி இவன் கையை காட்டுறான். சாரி மோனிகா, நீ ஃப்ரெஷ்னஸ் ஆக போறேன் அப்படின்னு சொன்னீல்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். அந்த குழந்தை பார்த்துட்டு சொல்லுது, அது அம்மா இல்ல வேற யாரோ அப்படின்னு சொல்லுது. இந்த குழந்தையோட அப்பா சொல்றான், உனக்கு எப்பயுமே ஜோக்கு தான் சொல்றான். அப்பா அம்மாக்கு காலில் முடி இருக்காது, அங்க பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே இவன் திரும்பி பார்க்கறான். டார்லிங் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லி அதுக்குள்ள இவன் போயிட்டான். அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கும் போதே இவனோட ஒய்ஃப் வந்து நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்றா. இவன் கேட்கிறான், அந்த பக்கம் போயிட்டு நீ எப்படி இந்த பக்கம் வர்ற அப்படின்னு கேட்ட உடனே, இல்ல நான் இந்த பாத்ரூம்குள்ள தான் போனேன் அப்படின்னு சொல்றா. அப்ப அந்த டோர் க்ளோஸ் பண்ண சவுண்ட் கேட்டுச்சு அப்படின்னு சொல்றான். நீங்க ஏதாவது கற்பனை நினைச்சிருப்பீங்க அப்படின்னு இவ சொல்றா. ஓகே நான் அதை செக் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை செக் பண்ண போகும்போது வயிறு வலி வந்த மாதிரி நடிக்கிறா. அடுத்து இவன் ஆம்புலன்ஸ் கால் பண்ணி என்ன செய்யறான்டா ஹாஸ்பிட்டலில் கூட்டு போயிட்டான். அட்மிட் ஆன பின்னாடி கொஞ்ச நேரம் கழிச்சு கண் முழிச்சு பாக்குறான். அந்த டாக்டர் வந்து அந்த குழந்தைய கொடுத்துட்டு போறாங்க. இவனை வாங்கி பார்த்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அது பொம்மை குழந்தை அப்படின்ட்டு. அடுத்து இவன் என்ன சொல்றான், என்ன பொம்மை குழந்தை அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு எல்லா விஷயங்களும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்றான். இவன் என்ன பண்றான்னு டக்குன்னு அவளுடைய குழந்தைய பாக்குறா. என்னுடைய குழந்தை எனக்கு எப்பயுமே பெஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய கணவர் சொல்றான்.